Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் GDSல நிறைய எரர் வந்து வந்துட்டு இருக்குது. அதுவும் இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக எரர் வந்து வந்துட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதை தீர்க்கிற விதமாக இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் நிறைய தகவல்கள் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
Okay friends, post office GDS நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது க்ளோஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? அதுக்கான டைம் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம தெளிவாக வந்து பார்க்கணும். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லின்னு இருந்தீங்க, அப்ளிகேஷன் போடுறதுக்கான டேட் வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி. இது வந்து என்னென்னா, போன வாட்டியோ இல்லை அதுக்கு போன வாட்டியோ இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. இந்த வாட்டி தான் வித்தியாசமாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட்டு 31/1/2026 அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. 14/2/2026 ஈவினிங் 5 மணிக்கு கரெக்டாக வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான டேட் ஓவர். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னா மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி வச்சு உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ், உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த்து, அதை ஃபில் பண்ணால் அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு ஸ்டெப் வரும். சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் நார்மல் மெசேஜுக்கு வந்து வந்துடும். இது வரலும் தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன். அந்த ப்ராசஸை தான் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான டேட்டு 2 நாள், இன்னும் 2 நாள் வந்து இருக்குது. 16/2/2026 5 மணி வரலும். சரியா? இது வந்து எப்படின்னா, இந்த யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் இனிமேல் அப்ளை பண்ண போகிறோம்னு சொல்கிறேன். யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் முடித்து உங்கள்கிட்ட ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் தான் இந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுறதுன்னா பண்ணிக்கலாம். சரியா? இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான டேட் வந்து ஓவர் ஆயிடுச்சு. அதாவது நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இப்போ வெறும் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் வந்து பண்ணவங்க நீங்கள் அப்ளிகேஷன் வேணும்னா 16/2/2026 வரலும் சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுலேயே வந்து இன்னுமே நான் ரிஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ணலைங்க அப்படின்றவங்களுக்கு வெப்சைட் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அதாவது நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ண முடியாது. சரியா? அதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷனில் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படின்னா, நான் ஏதாச்சும் அதில் கரெக்ஷன் இருக்குது, எடிட் பண்ணணும் அப்படின்னா 18/2/2026 அன்றைக்கும் 19/2/2026 மாலை 5 மணி வரலுமும் நீங்கள் வந்து எந்த ஒரு கரெக்ஷன்னாலும் அந்த அப்ளிகேஷனில் பண்ணிக்கலாம். பட் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுப்பாங்க, இதெல்லாம் வந்து பண்ண முடியும் பண்ண முடியாதுன்ட்டு. இந்த வாட்டி எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரில, அதை பொறுத்து தான் வந்து பார்க்க முடியும். எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஓகேவா? இந்த மேலே போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா அப்டேட்டு, இது 2 டேஸாக தான் வந்துட்டு இருக்குது. இதையுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்ன ஆப்ஷன் ஒர்க் ஆகுது அப்படின்னா, இங்கே வந்து இருக்குது பாருங்கள், கிளிக் here to register அப்ளைன்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து நியூ கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷனும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேண்டிடேட் லாகின் வச்சு இப்போ அப்ளை பண்ணுறதும் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ வெறும் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் லாகின் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு ஐடி மறந்துச்சு அப்படின்னா அந்த ஃபர்கட் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து உங்களோட மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்பிச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா?
இப்போ வந்து கேண்டிடேட் லாகின் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ரொசீட் டு லாகின்னு கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்து கேட்கும். இந்த பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் உள்ளே போயிட்டு உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் ப்ரிஃபரன்ஸ் போடுறது, உங்களோட 10th mark sheet details, அதுக்கப்புறம் ஃபோட்டோ சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுறது, இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். சரியா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.